ஓம் நமோ நாராயணாய. இன்னைக்கு தனுர் மாதம்னு சொல்லக்கூடிய மார்கழி மாதத்தினுடைய முதல் நாள். அனைவருக்கும் மார்கழி மாதம் மாத பிறப்பினுடைய நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மார்கழி மாதத்தை எப்படி welcome பண்ணினோம் அப்படிங்கிற வீடியோவோட மார்கழி மாதம் பற்றின எனக்கு தெரிந்த செய்திகளை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். மார்கழி மாதம் அப்படின்னாவே மலர்களுக்கு எல்லாம், அதாவது ஃப்ளவர்ஸுக்கு எல்லாம் வாசனை அதிகம் உடைய, அதாவது அதிகம் சேரக்கூடிய மாதம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய மாதம் தான் இந்த மார்கழி மாதம். அதனால தான் இந்த மாதத்தை, அதாவது மார்கழி மாதத்தை பூ உடை மாதம் அப்படின்னு சொல்கிறோம். அனைத்து பெருமாள் கோவில்கள்லேயும் திருப்பாவையும் சிவாலயங்களில் திருவெம்பாவையும் பாடி எம்பெருமானை வழிபாடு செய்து பெருமாளை உறக்கத்திலிருந்து எழுப்புவாங்க. மார்கழி மாதம்னு சொன்ன உடனேயே இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை 30 பாசுரங்களும் இந்த மார்கழி மாதத்தில் 30 நாட்களும் அனைத்து பெருமாள் ஆலயங்கள்லேயும் பாடப்படும். அந்த 30 பாசுரங்கள்லேயும் ஆண்டாள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இறைவனை நாம் அடையும் விதத்தையும் கண்ணனினுடைய பெருமைகளையும் திருப்பாவை 30 பாசுரங்கள்லேயும் ஆண்டாள் நமக்கு அழகாக தந்திருக்காங்க. ஆண்டாள் கண்ணனையே காதலனாக கொண்டு அந்த காதலனையே கணவனாக அடைவதற்கு விரதம் இருந்து கடைசியில் தான் மேற்கொண்ட விரதத்தினுடைய பயனாக பூலோக வைகுண்டம்னு சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதனினுடைய திருவடிகளை அடைந்தவர். ஆண்டாள் நாச்சியாரினுடைய சிறப்புகளையும் அவர் நமக்கு தந்த 30 பாசுரங்களுடைய சிறப்புகளையும் இந்த 30 நாட்களும் ஒரு நாளைக்கு ஒரு பாசுரம் வீதம் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இன்று முதல் பாசுரம், அதனுடைய விளக்கம் என்னன்னு பார்க்கலாம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கன்னி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல்முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். ஆண்டாள் நமக்கு தந்த பாசுரத்தினுடைய முதல் பாசுரத்தினுடைய அனைத்து வரிகளும் இப்போ பார்த்துட்டோம். இப்போ விளக்கம், இதற்கான விளக்கம் என்னென்னு பார்க்கலாம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையில். ஒருவரை பற்றியோ ஒரு மாதத்தை பற்றியோ சொல்ல துவங்கும் போது அவரை பற்றியோ அல்லது அந்த மாதத்தினுடைய சிறப்பு பற்றியோ சொல்லி துவங்குவது தான் வழக்கம். அதனால தான் ஆண்டாள் நாச்சியார் இந்த மார்கழி மாதத்தினுடைய சிறப்பு பற்றி ஆரம்பிக்கும் போது மார்கழி மாதம் எப்படிப்பட்ட மாதம் அப்படின்னா மதி நிறைந்த, அதாவது முழு நிலவு ஒளி பூமியில் படுகின்ற இந்த நல்ல நாள் மார்கழி மாதம். இந்த மாதம் ஒரு நல்ல மாதம், அதாவது இறைவனை வழிபடுவதற்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர். பெண்கள் எல்லோரையும், அதாவது தன் வயது ஒத்த பெண்களை, அதாவது தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீராட அழைக்கிறாங்க. சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். இந்த இரண்டு வரிகளில் ஆய்ப்பாடி கண்ணன் வளர்ந்த இடமான ஆயர்பாடியினுடைய வளமையையும் சிறப்புகளையும் கூறி அங்கு இருக்கக்கூடிய பெண்களினுடைய செல்வ வளத்தை பற்றியும் கண்ணனினுடைய தந்தையான நந்தகோபன் செய்யும் தொழிலை பற்றியும் இந்த இரண்டு வரிகள்லையும் ஆண்டாள் நாச்சியார் சொல்லியிருக்காங்க. ஆயர்பாடி பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்கு பார்த்தாலும் மாட மாளிகைகள் அரண்மனைகள் உடைய இடம்தான் ஆயர்பாடி. இந்த ஆயர்பாடியில் உள்ள பெண்டீர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னா நல்ல ஆடைகள் ஆபரணங்கள் அணிந்த செல்வ சிறுமீர்கள், செல்வ வளத்தில் இருக்கக்கூடிய பெண்டீர்கள். ஆயர்பாடியினுடைய வளமை பற்றி கூறும்போது அங்கு இருக்கக்கூடிய பசு கூட்டங்களை பற்றியும் ஆண்டாள் நாச்சியார் சொல்லியிருக்காங்க. அங்கு இருக்கக்கூடிய செல்வத்தில் சிறப்பு பெற்ற பெண்களை மட்டுமல்லாது ஆண்டாள் நாச்சியார் அங்கு ஏழை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்டீரையும் நீராட அழைக்கிறாங்க. அதனால தான் இந்த இடத்துல சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கால் அப்படிங்கிற வரிகளை நமக்கு தந்திருக்காங்க. கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். கூர்வேல் நந்தகோபன் கண்ணனினுடைய தகப்பனார். அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா படைபலம் பொருந்தியவர், ஆயர்பாடிக்கு தலைவர், கூர்மையான வேல் உடைய நந்தகோபன் அவருடைய குமரன் தான் இந்த கண்ணபிரான். அடுத்த இரண்டு வரிகள், ஏறார்ந்த கன்னி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல்முகத்தான். தந்தையை பற்றி சொன்னால் அடுத்தது தாயை பற்றி கூற வேண்டும் என்று ஆண்டாள் நாச்சியார் கண்ணனினுடைய தாயை பற்றியும் சொல்கிறாங்க. ஒரு பெண்ணை பற்றி கூறும்போது முதல்ல அவளுடைய கண்கள் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அதனால் யசோதையினுடைய கண்ணை வர்ணிக்கிறாங்க. எப்படி வர்ணிக்கிறாங்க அப்படின்னா, ஏறார்ந்த கன்னி யசோதையினுடைய இளம் சிங்கம். கண்ணன் இந்த இடத்துல சிறு குழந்தையாக இருக்கிறார். அதனால் அவரை என்னென்னு சொல்கிறாங்கன்னா இளம் சிங்கம் அப்படின்னு அழைக்கிறாங்க. ஏறார்ந்த கன்னி யசோதையினுடைய இளம் சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல்முகத்தான். கார்மேனி கரிய நிறத்தவனும் சிவந்த கண்களை உடையவனும் சூரியனைப் போல் பிரகாசிக்கக்கூடிய முகத்தினை உடையவன்தான் அந்த கண்ணபிரான். நாராயணனே நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். நாராயணனுடைய அம்சங்கள் அனைத்தும் பொருந்தியவன் தான் கண்ணபிரான். அந்த கண்ணபிரானினுடைய அருள் நமக்கு தருவதற்காக, அதாவது அவர் அருளை வாரி வாரி வழங்குபவர். அவர் அருள் தருவதற்கு நமக்காக காத்து கொண்டு இருக்கின்றார். அவரை பாடி புகழ்ந்தால் இந்த உலகம் நம்மை வாழ்த்தும். ஆதலால் அந்த நாராயணனான கண்ணனை வணங்குவதால், கண்ணனை வணங்குவதற்கு அனைவரும் வரவேண்டும் என ஆண்டாள் நாச்சியார் அனைவரையும் அழைக்கிறாங்க. பெருமாளினுடைய நாமங்களில், அதாவது பெயர்களில் மிகவும் உயர்ந்த நாமம் எது அப்படின்னா நாராயணன் என்கின்ற நாமம்தான். நாராயணன் என்கின்ற நாமத்தை நாம் சொல்ல சொல்ல நம்மிடம் இருக்கக்கூடிய பாவங்கள் விலகும், இறைவனினுடைய அருள் கிடைக்கும், புண்ணியம் சேரும் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் இந்த முதல் பாசுரத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இந்த பாசுரத்தை ஆண்டாள் வைகுண்டத்தை, நாராயணன் வசிக்கக்கூடிய இடம்தான் வைகுண்டம், அந்த வைகுண்டத்தை மனதில் வைத்துக்கொண்டு நாராயணனே நமக்கே பறை தருவான் எப்படி என்கின்ற வரிகளோடு கடைசியாக இந்த பாசுரத்தை நிறைவு செய்திருக்காங்க. மொத்தம் 108 திருப்பதிகள் உள்ளது. அதில் 106 திருப்பதிகளை நம்ம பூமியில் பார்க்கலாம். 108வது திருப்பதியான வைகுந்தத்தில் தான் ஸ்ரீ நாராயணன் வசிக்கிறார். நாம் செய்யக்கூடிய புண்ணிய காரியங்களை பொறுத்து தான் இந்த 108வது திருப்பதியான வைகுந்தத்தை நாம் அடைய முடியும். புண்ணிய காரியங்கள் மட்டுமே செய்து வந்தோம் அப்படின்னா நாமும் வைகுந்தத்தை அடையலாம், அந்த பரந்தாமனை அடையலாம் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் இந்த முதல் பாசுரத்தில் நமக்கு சொல்லியிருக்காங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.